ஏன் ஆதி சோகமா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை கவி, சும்மாதான் லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதனால தான், வேற எதுவும் இல்லை. நான் வேணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டா? ம் சரி. நாம் என்ன அப்படி பெருசாக தப்பு பண்ணிட்டோம்? ஏன் இவன் நம்ம லைஃப்பை கெடுக்கணும்னு நினைக்கிறான் என அவன் பேசிட்டு போனதையே நினைச்சாவே ஒரு மாதிரி இருக்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கையில், இந்தாங்க காஃபி என்று கொடுக்கவும் அதை வாங்கி பருகி கொண்டிருந்த ஆதியோ, கவி இந்தியா போலான்னு சொன்னேன்ல, நெக்ஸ்ட் வீக் போலாமா? ஐ ஜாலி. என்ன திடீர்னு? ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் எதுவும் ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க. நான் அப்பா கிட்ட பேசிட்டேன், போயிட்டு வர சொல்லிட்டாரு. ஒர்க்கை அவர் பார்த்துக்கிறாராமா. அப்போ ஓகே, thank you darling என்ற சந்தோஷத்தில் உடனே அவங்க அம்மாவிடம் கால் பேசிக்கொண்டே வெளியே சென்று விட்டாள். ஆதிக்கு ஒரே குழப்பமாக இருந்தது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு பண்ணலாம் என. கவி பால்கனியில் நின்று அவங்க அம்மாவிடம் ஃபோன் பேசி கொண்டிருக்கையில் அதை பார்த்த வினோத்தோ, இது யாரு புதுசா இருக்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கையில் அவங்க அம்மாவிடம் யாருமா இது என்று கேட்டபோது கேட்டபோதுதான் தெரிந்தது அவள் ஆதியோட ஒய்ஃப் என்று. ஆதி தப்பு பண்ணிட்டியே ஆதி, இவ்வளோ அழகான பொண்ணை கட்டி என தனக்குள் பேசிக்கொண்ட அவனும் என்னோட அடுத்த டார்கெட் லிஸ்ட்ல இவதான்டா என என்ன ஒரு அழகு, செதுக்கி வச்ச சில மாதிரி இருக்காளே பா என்று எண்ணிக்கொண்டு சென்று விட்டான். ஆதி அம்மாட்ட பேசிட்டேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்படா அடுத்த வாரம் வரும்னு இருக்குடா என்று ஒரே ஹாப்பி மூடில் இருக்கவும் அதற்கு ஆதி எதுவுமே பதில் சொல்லாமல் ஒரே இடத்தில் உற்று பார்த்து கொண்டிருக்கையில், ஆதி நான் இவ்வளோ பேசுகிறேன், நீங்கள் என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் என்னாச்சு? காலையிலிருந்து நானும் பார்க்குறேன் ரொம்ப முகம் வாட்டமாகவே இருக்கு, ஏன் ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் இல்லைம்மா, அதான் சொன்னேன்ல தலைவலிக்குதுன்னு. இல்லை நீங்கள் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க. எதுவும் இல்லை, நான் கொஞ்ச நேரம் தூங்கட்டா? தாராளமாக தூங்குங்க ஆதி என்று சொல்லிவிட்டு அவள் மற்ற வேலைகளை பார்க்க சென்று விட்டாள். ஆதிக்கு படுத்தால் தூக்கமே வரவில்லை. அந்த சமயம் பார்த்து அவன் ரூமிற்கு ரமா வரவும், ஆதி என்னாச்சு, காலையிலிருந்து ஒரே டல்லா இருக்குன்னு கவி ஒரே புலம்பல். இல்லம்மா உடம்பு கொஞ்சம் டயர்டா இருக்கு அதான். ஏண்டா பொய் சொல்ற, நான் பார்த்தேனே வினோத் உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததை, நானும் தான் கேட்டேன். என்னம்மா சொல்ற? ஆமா, என்ன பண்றதுனே தெரியலம்மா, அவன் என்ன பிரச்சனை பண்ண போறாங்கிறத நினைச்சா பயமா இருக்கு. சரிம்மா, கவி எங்க? அவ கிச்சன்ல இருக்காடா. கிச்சன்ல அவளுக்கு என்ன வேலை? சரசோட பேசிக்கிட்டு கொஞ்சம் காய்கறி நறுக்கிற வேலை இருந்தா பண்றேன், போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கா. அம்மா அவளை கொஞ்ச நாளைக்கு தனியா விடாதம்மா, நீ கூடவே இரு என்று இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் கிச்சனுள் நுழைந்த வினோத்தோ, அப்புறம் சரசம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி.
அப்புறம் இன்னும் உங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து உங்களை கிட்ட தொந்தரவு பண்றாரா என்ன? ஆமாம் தம்பி, தினமும் அதே கூத்துதான் என்று இவர்கள் பேசி கொண்டிருப்பதை திரும்பி பார்த்த கவியை வினோத் ஒரு மாதிரியாக மேலிருந்து கீழ் வரை தன் கண்களால் அவளை அளந்தான். இதை பார்த்த கவிக்கு ஒரே கூச்சமாக இருக்கவும், சரி சரசம்மா நீங்க பாருங்க நான் போறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே போலாம் என நகர்ந்தவுடன், ஹாய், நீங்க தான் ஆதியோட ஒய்ஃபா? ஆமாங்க. ஏன் நான் வந்த உடனே கிளம்புறீங்க? அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒர்க் இருக்கு அதான் என்று சொல்லவும், சரி don't mistake me, எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு தர முடியுமா உங்க கையால என்று சொல்லவும் கூச்சப்பட்டு கொண்டே சரி என்று சொல்லிவிட்டு காஃபி போட்டு வினோத்தின் கையில் கொடுக்கவும் குடிக்க ஆரம்பித்த வினோத்தோ சுகர் போட மறந்துட்டீங்களா என்று கேட்கவும் கேட்கவும் தான் ஞாபகம் வந்தது, சர்க்கரை போட மறந்தது, சாரிங்க என்று கூறிவிட்டு சர்க்கரை டப்பாவை எடுக்க போக போகவும், வேண்டாம் வேண்டாம், சர்க்கரை போடாமலே காஃபி ரொம்ப டேஸ்டா இருக்கு, நீங்க போட்டதில்ல என்று ஒரு மாதிரி பேசவும், சரிங்க நான் வரேன் என்று கிச்சனிலிருந்து வெளியே சென்று விட்டாள். நடந்து அவள் ரூமுக்கு சென்று கொண்டிருக்கையில் அவள் எண்ணம் முழுக்க யார் இவரு, ஏன் நம்ம கிட்ட இப்படி பிஹேவ் பண்றாங்க என்று எண்ணிக்கொண்டே தன் ரூமில் நுழைந்த கவியை பார்த்த ரமாவும் ஆதியும், ஏய் கவி என்னாச்சு, மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ரெட்டிஷா இருக்கு? ஒன்னும் இல்லைங்க. காலையிலிருந்து என்ன கேட்டுக்கிட்டு இருந்த, இப்ப என்ன நீ ரொம்ப நீ டல்லா இருக்க மாதிரி இருக்கு? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன். சரி கண்ணா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் வேலையை பார்க்கறேன் என்று அவங்க அம்மா சென்று விடவும் இதை பற்றி ஆதியிடம் கூறலாமா வேண்டாமா என யோசித்து கொண்டிருக்கையில், வேண்டாம், ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, நாம இதை சொல்லி நம்மளால ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அது நல்லா இருக்காது என்று தன் மனதுள்ளேயே வைத்துக்கொண்டு ஆதியிடம் சிரித்து பேசி கொண்டிருந்தாள். கவி, எனக்கு லஞ்ச் மேலேயே எடுத்துட்டு வந்துடுறியா? ஏன் என்னாச்சு? என்னாச்சு ஆதி? ஒரே டயர்டா இருக்கு அதான், வேற எதுவும் இல்லை. சிறிது நேரம் கழித்து ஆதிக்கு லஞ்ச் எடுத்துட்டு வர கவி கீழே போகவும், போகும் வழியில் திடீரென தடுக்கி விழ போகவும் வினோத் கவியை தாங்கி பிடிக்கிற சாக்குல அவள் இடுப்பில் கை வைத்து வளைத்து இழுக்கவும் கவிக்கு கோபம் வந்து கையெடுங்க ஃபர்ஸ்ட் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக கிச்சனுள் நுழைந்தாள். பின்னர் ஆதிக்கு லஞ்ச் எடுத்துக்கொண்டு நடந்து செல்கையில் ஹாலில் உட்கார்ந்தபடி வினோத் அவளை ஒரு மாதிரியாகவே பார்த்து கொண்டிருக்க இதை பார்த்த கவிக்கு அருவருப்பாக இருந்தது. என்ன இப்படி பார்க்கறாங்க, இது ஏதோ தப்பா படுதே என்று எண்ணிக்கொண்டு அவனை பார்க்காமல் நேராக வேக வேகமாக படிக்கட்டு ஏறி ரூமுக்குள் நுழைய வேகமாக கதவை தாளிடவும் அதை பார்த்த ஆதியோ, என்ன கவி இவ்வளவு பரபரப்பா வர, என்னாச்சு? ஒன்னும் இல்லாதி, சாப்பிடு என்று சாப்பாட்டை பரிமாறவும் அவள் எண்ணம் முழுக்க வினோத் அவளிடம் நடந்து கொண்ட விதமே ஞாபகத்துக்கு வந்து வந்து சென்றது.
ஒருவித பயம் கலந்த உணர்வு கவிக்கு அக்கணம் தோன்றியது. சிறிது நேரம் கழித்து முகத்திற்கு ஃபேஸ் பேக் போடலாம் என்று முகத்திற்கு அப்ளை பண்ணி சேர் போட்டு பால்கனியில் ரிலாக்ஸாக அமர்ந்திருந்தாள் கவி. அந்நேரம் பார்த்து வினோத் அங்கே வரவும், யார் அது பால்கனியில் இப்படி ஜாலியா படுத்துக்கிட்டு இருக்கிறது என்று சைலண்டாக மெதுவாக நடந்து வந்து அருகில் பார்த்தபோதுதான் தெரிந்தது அது கவி என்று. அவள் அழகை மேலிருந்து கீழாக ரசித்த அவன் அவள் புடவை விலகியிருந்ததை ரகசியமாக ரசித்து கொண்டே நின்றிருந்தான். திடீரென வினோத் கவியின் இடுப்பில் கிள்ளிவிட கவிக்கு உடனே யாரோ பக்கத்தில் நிற்கும் உணர்வு அவளுக்கு ஏற்பட்ட போது ஆதி என்று குரல் கொடுக்கவும் வேக வேகமாக வினோத் ஓடவும் ஆதி ரூமிலிருந்து வெளியே வரவும் சரியாக இருந்தது. சொல்லு கவி, நீங்களா என் இடுப்புல கை வச்சிங்க? இல்ல கவி, நீ கூப்பிட்ட அப்புறம்தான் நான் வெளியே வரேன் என்றவுடன் கவிக்கும் ஆதிக்கும் தூக்கி வாரி போட்டது. உடனே வேக வேகமாக முகத்தை கழுவி கொண்டு வந்த அவளோ, யாருனே தெரியல ஆதி, என் இடுப்புல கை வச்சு கிள்ளுனாங்க, நல்லா தெரியும். ஏய் இல்ல கவி, நான் ரூமை விட்டு வெளியே வரப்ப யாருமே உன் பக்கத்துல இல்லையே, அப்ப யாரு என்று யோசித்து கொண்டிருக்கையில் வேகமாக ஆதியை கட்டிப்பிடித்து கொண்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆதி என்று கூறிக்கொண்டு அழுதாள். ஏய் ஒன்னும் இல்ல விடு, ரிலாக்ஸா இரு பேபி, பயப்படாத என்று கூறிக்கொண்டே ஆதியும் ஒருவித சந்தேகத்தோடு யோசனை பண்ணி கொண்டிருந்தான் யாரா இருக்கும் என்று. இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. நாம நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த எபிசோட் போகிறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நாம் நாளைக்கு நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். பாய்.